ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் பாலாடையிலேருந்து எப்படி நெய் எடுக்கிறதுன்னு சொல்லித்தர போகிறேன். இந்த மாதிரி பாலில் வர ஆடையை ஃபுல்லாக எடுத்து நல்லா கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கலெக்ட் பண்ணி வச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்கள்கிட்ட எவ்வளோ ஆடை இருக்கோ அந்த மாதிரி எடுத்து அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி வெண்ணெய் திரண்டு வரும். இதை எடுத்து வச்சு நல்லா இந்த மாதிரி கையில் எடுத்திங்கன்னா நல்லா பால் மாதிரி வரும். அதை எடுத்து கொஞ்சம் தண்ணி ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நான் பிடிக்கிற மாதிரி நல்லா பால் பிடிச்சி எல்லாத்தையும் எல்லா வெண்ணையும் இந்த மாதிரி எடுத்து நல்லா கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட எவ்வளோ இருக்கோ அந்த அளவு எடுத்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கலெக்ட் பண்ணி வச்சதில் அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் எடுத்து அதில் வச்சு அந்த மாதிரி பால் உருட்டி வச்ச பாலை ஃபுல்லாக அந்த வெண்ணெயை ஃபுல்லாக நம்ம அந்த அடுப்பில் போட்டால் அந்த அடுப்பில் சிம்லேயே வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டே இருந்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே உருக ஆரம்பிச்சிடும். உருக ஆரம்பித்து கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் கொதிக்க ஆரம்பிக்கும். கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா வெண்ணெய் அப்படியே உங்களுக்கு நல்லா திரண்டு வரும். அப்படியே உங்களுக்கு தெரியும் வெண்ணெய் தனியாக நெய் தனியாக பிரியறத. அப்போ முருங்கை தலையை கொஞ்சம் வாசத்துக்கு அழகாக தூவி விட்டிங்கன்னா இந்த மாதிரி பொங்கு வரும். பொங்கு வர்றப்ப நல்லா சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் அப்படியே கொதிக்க விட்டிங்கன்னா நெய் தனியாக பிரிஞ்சு வந்துடும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அழகாக நெய் மட்டும் தனியாக பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த நெய்யை எடுத்து நல்லா வடிகட்டி வச்சிங்கன்னா பியூரான வீட்லேயே பியூர் நெய் சூப்பராக நீங்களே கலெக்ட் பண்ணலாம். Thank you.